Guys, good afternoon. இப்போ இந்த கடமா தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கடமாவில் வந்து நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு வைக்கிறேன், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், லைட்டாக உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. வெங்காயத்தை கட் பண்ணி மசாலா ரெடி பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கருவேப்பிலை கடமா தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் வச்சுருக்கேன். மிளகு 1.5 ஸ்பூனு, சீரகம் 2 ஸ்பூனு, தனியா 2 ஸ்பூனு, ரெண்டே ரெண்டு துண்டு பட்டை, 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ஒரு கை கொத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை நல்லா நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணிடலாம். வாங்க காய்ஸ், இதை வறுத்து எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், ஊர்லேருந்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்தது. இது வந்து மரச்செக்கு எண்ணெய்ன்னு சொல்லல, அந்த எண்ணெய் தான் எங்கள் ஆண்டி கொடுத்து அனுப்பிச்சாங்க. இப்போ இதை தான் நம்ம ஊற்ற போகிறோம். எப்பவுமே நம்ம மரச்செக்கில் ஆட்டி நம்ம சமைக்கும் போது அதோட டேஸ்ட்டாக அது ஒரிஜினலாக பொங்குறது நமக்கு ஸ்மெல்லும் நல்லாவும் வரும். பார்த்துக்கோங்க. இப்போ ஊற்றுறோம். எண்ணெய் காஞ்ச உடனே எப்படி ஸ்மெல் வருது பாருங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிடுச்சு. நம்ம இதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவல் போதும் வெங்காயம் வதங்குது. நம்ம இப்போ இதில் கடுவா மீன் வந்து போட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு வச்சுருக்கோம்ல. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை மசாலா, அதை ரெடி பண்ணி போட்டுட்டோம். இது கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம கருவேப்பிலை போடுறதுனால. இது மெயின் வந்து டிஷ்ஷு வந்து கருவேப்பிலைனால சேர்த்து தான். ஏற்கனவே நம்ம உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துருந்தோம், அது பத்தாது. இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு இது மசாலாவுக்கு தேவையானது சேர்த்துட்டு நம்ம இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காய்ஸ், நல்லா வந்து இப்போ நான் இதை கிளறி விட்டேன். கடுமாலே நமக்கு கொஞ்சம் தண்ணி வந்து வரும். அதனால் எக்ஸ்ட்ரா நான் தண்ணி எதுவுமே ஊற்றல. இப்போ சிம்மில் வச்சு நான் மூடி வந்து ஒரு 10 மினிட்ஸ் போட போகிறேன். அதில் நமக்கு நல்லா கடுமா வந்து வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டால் லப்பர் மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றல, ஆனால் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்படியே போதும். இது அப்படியே பொறுமையாக வேக வைங்க, கிளறி விட்டுட்டு. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். கடமை எல்லாமே பாருங்கள் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியும் நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், கடமா ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்துடலாம். அவ்வளோதான் காய்ஸ், இந்த கடமா முடிஞ்சு போயிடுச்சு. அப்படியே வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம், இல்லை குழம்போட வச்சு இதை சேர்த்து சாப்பிட்டு தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இது வேணால் சப்பாத்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி பசங்கள்லாம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கவே மாட்றாங்க. ஆனால் முடியும் வளர மாட்டேது, ரொம்ப கொட்டிடுது. அதனால வந்து இப்போ நம்ம இதில் இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்து செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.